மதுரை மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் மாடியில் இருந்து தவறி விழுந்து பள்ளி மாணவன் படுகாயம். அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. மாநகராட்சி மற்றும் ஆசிரியர்களின் அலட்சியத்தை கண்டித்து பள்ளியின் முன்பாக மாணவனின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டம். ஆசிரியர்களின் அலட்சியமே காரணம் என பெற்றோர் குற்றச்சாட்டு. மதுரை மாநகர் முத்துப்பட்டி RMS colony பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் கணேசன், இவரது மனைவி பாக்கியலட்சுமி. இந்த தம்பதியினருக்கு 14 வயதில் கபிலன் மற்றும் 10 வயதில் அகிலன் என இரு மகன்கள் உள்ளனர். இளைய மகன் அகிலன் மதுரை பழங்காநத்தம் பகுதியில் உள்ள மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று காலை தந்தை கணேசன் அகிலனை பள்ளியில் விட்டுவிட்டு ஆட்டோ ஓட்ட சென்றுள்ளார். இதனையடுத்து மாநகராட்சி பள்ளியில் நேற்று குழந்தைகள் தினம் என்பதால் குழந்தைகள் தின நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டுள்ளது. அப்போது பள்ளி கட்டிடத்தின் மேலே அமைந்துள்ள மொட்டை மாடி பகுதியில் ஆசிரியர்கள் முன்பாக மாணாக்கர்கள் ஸ்கிப்பிங், கண்ணாமூச்சி போன்ற விளையாட்டுகளை விளையாடியுள்ளனர். கபிலன் தனது நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென மாடியில் இருந்து தவறி கீழே விழுந்துள்ளார். இதில் தலையில் உள்புறம் காயம் ஏற்பட்ட நிலையில் மயக்க நிலையில் இருந்த அகிலனை ஆசிரியர்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதனையடுத்து மாணவனின் பெற்றோருக்கு ஆசிரியர்கள் தகவல் அளித்துள்ளனர். இதனிடையே மாணவன் மொட்டை மாடியிலிருந்து கீழே விழுந்து காயமடைந்த சம்பவம் தொடர்பாக சுப்பிரமணியபுரம் காவல்துறையினர் பள்ளிக்கு நேரடியாக வந்து ஆசிரியர்களிடம் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் பள்ளி மாணவன் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மாணவனின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மாணவனுக்கு தீவிர சிகிச்சை அளித்து காப்பாற்ற வேண்டும் என கூறியும், பாதுகாப்பற்ற பள்ளி கட்டிடத்தில் மாணவர்களை விளையாட அனுமதித்த ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பாதுகாப்பற்ற கட்டிடத்தில் பள்ளியை இயக்கி வந்த மாநகராட்சியை கண்டித்தும் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பழங்காநத்தம் மாநகராட்சி தொடக்க பள்ளியின் முன்பாக அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக பழங்காநத்தம் பகுதி திமுக மாமன்ற உறுப்பினர் சுதன் பள்ளிக்கு வந்தபோது அவரை மாணவனின் பெற்றோர் முற்றுகையிட்டு சரமாரியாக கேள்வி எழுப்பினர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பேசிய மாணவனின் தந்தை கணேசன், தனது மகனுக்கு நல்ல முறையான சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பழங்காநத்தம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் மொட்டை மாடியில் சிறிய அளவிற்கான பாதுகாப்பு சுவர் மட்டுமே உள்ள நிலையில் பாதுகாப்பற்ற நிலையில் அப்பள்ளி உள்ளதன் காரணமாக ஆசிரியர்களின் அலட்சியத்தால் மொட்டை மாடியில் விளையாடிக் கொண்டிருந்த போது தனது மகன் கீழே விழுந்துள்ளான் என்றும், தனது மகன் மாடியிலிருந்து விழுந்து விட்டதாக ஆசிரியர்கள் தெரிவித்தனர். ஆனால் பள்ளியில் என்ன நடந்தது என தெரியவில்லை என்றும், தனது மகனுக்கு நல்ல சிகிச்சை அளித்து எப்படியாவது தனது மகனை மீட்டுத்தர வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.